Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from DhoolKappu Kitchen. இன்னைக்கு ஒரு சூப்பர் குஜராத்தி SWEET MOHANTHAL.
MOHANTHAL கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு குஜராத்தில் சொல்லுவாள்.
மோகன்னா ஸ்ரீகிருஷ்ணர், அவரோட இன்னொரு பேரு. தால்னா ஒரு டிஷ்ஷு, ஒரு பதார்த்தம். கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப பொருத்தமான SWEET. அநேகமா யாராத்துலயும் சவுத்ல இந்த SWEET பண்ணி பார்த்தது இல்லை. இது வந்து மைசூர் பாக் மாதிரி இருக்கும், மில்க் பர்ஃபி மாதிரியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் குஜராத்தி SWEET. இப்போ ரெசிபிக்கு போகலாம். அதுக்கு தேவையான சாமான்கள்: ஒன்றரை கப்பு கடல மாவு, கால் கப்பு மில்க்கு, அரை கப்பு நெய், கால் கப்பு பால்கோவா, ஒரு கப்பு சர்க்கரை, ஏலக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன். டாப்பிங்க்கு தேவையான சாமான்கள்: முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பிஸ்தா ஒரு டேபிள் ஸ்பூன், பாதாம் ஒரு டேபிள் ஸ்பூன் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கேசரி பவுடர் ஒரு சிட்டிகை. அவ்வளோதான். ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அடியில் நெய்யை தடவிக்கோங்க. பட்டர் பேப்பர் மேலேயும் நெய்யை தடவிக்கோங்க. இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. MOHANTHAL ஆரம்பம். கடல மாவு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ரவா மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரவை ரவையாக வந்துடும், குருணை குருணையாக. இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். மோகன்தாலோட கரெக்ட் கன்சிஸ்டன்சி வரணுன்னா இந்த ஸ்டேஜை ஸ்கிப் பண்ணாதீங்க.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், மணல் மணலா. இப்போ இதை வந்து சல்லடையில் சலிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டேன்னா எல்லாம் கீழே இறங்கிடும்.
இந்த மாதிரி குருணை குருணையாக ரவை மாதிரி இருக்கட்டும். தேவைப்பட்டா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. ஒரே ஒரு பல்ஸ் போரும். MOHANTHAL ஆரம்பம். கீ அரை கப்பு. கடல மாவை இப்போ நெய்யில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலரிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
Twenty to twenty five minutes ஆகலாம் இந்த ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸுக்கு இந்த கீ எல்லாம் இதை அப்சார்ப் பண்ணிக்கும். அடுத்த ஃபைவ் மினிட்ஸில் கீயை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். வால்ஸு பாட்டம் எல்லாம் வெட்டாகும். அதுக்கப்புறம் இந்த மிக்ஸி இளையிக்க ஆரம்பிக்கும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் இந்த என்டையர் ப்ராசஸ்.
நெய்யெல்லாம் உறிஞ்செடுத்து பாருங்க. கடல மாவு அத்தனை நெய்யையும் உறிஞ்சுக்கிட்டும். கேஸை எப்போதும் லோவில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கேஸை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுத்து பாருங்க. முன்னாடி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பைண்டாக ஆரம்பிச்சிடுத்து. எயிட் மினிட்ஸ் ஆயிடுத்து. இனிமே நெய்யை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. பத்து நிமிஷம் ஆயிடுத்து. நெய்யை கக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. பாட்டம் வெட்டாக ஆரம்பிச்சிட்டு பாருங்க. பாருங்க, பைண்ட் ஆகிட்டே வருது.
இந்த நெய் அளவு போதும். நீங்க எக்ஸ்ட்ராவா இதுல வந்து நெய் கக்கலேன்ட்டு விட வேண்டாம்.
பாருங்க, மாவு இன்னும் கொஞ்சம் இலக ஆரம்பிச்சிடுத்து.
இதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும், அவசரப்படாதீங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுத்து.
மிக்ஸ் நல்லா இலகின்ட்டு கலரும் சேஞ்ச் ஆயின்னு இருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு, கலர் சேஞ்ச் ஆயின்னு இருக்கு பாருங்க.
ஆல்மோஸ்ட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து.
மில்க்கு கால் கப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாலை ஊற்றினோன்னு இந்த மாதிரி பொரிஞ்சிட்டு வருது, ஊத்துண்டு வருது பாருங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. இங்க பாருங்க, டார்க் ப்ரௌன் கலர் வந்துடுத்து, நல்லா சுருண்டுன்னு வந்துடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஏனத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இது இப்படி ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ சர்க்கரை பாகு வச்சுன்றோம். இதுக்கு பாகு உண்டு, ஒத்த கம்பி பாகு.
இப்போ சர்க்கரையை போட்டுக்கிறேன். அரை கப்பு வாட்டர் ஊற்றிக்கிறேன். கொதி வந்ததுக்கு அப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒத்த கம்பி பதம் வந்துடும். ஒத்த கம்பி பதம் வந்துடுத்து பாருங்கோ, அவ்வளோதான். கேசரி கலர் போட்டுக்கிறேன், கோவாவை போட்டுக்கிறேன். இந்த கடல மாவு மிக்ஸை போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா குழ குழன்னு வரும். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியா சுருண்டுண்டு வரும். கடாயில ஒட்டாம வரணும். அதான் பதம். டூ மினிட்ஸ் ஆகும். ஏலக்காய் பொடி இங்க பாருங்க, சுருண்டுண்டு வர பார்க்கறது பாருங்க.
கொஞ்சோண்டு எடுத்து ஆற வச்சு கையால் உருட்டி பாருங்க, நல்ல உருண்டையாக உருட்டை வரணும். அதுவும் ஒரு டெஸ்ட். ஆல்மோஸ்ட் அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கட்டியாகட்டும். கையில் உருட்டை வருதா பார்ப்போம்.
கையில நல்லா உருட்டை வந்துடுத்தோ, இதான் பதம்.
பாருங்க, ஹோட்டலில் நெய்யை கக்குறது.
கடாயில ஒட்டாம வருது, சுருண்டுண்டு வருது, நெய்யை கக்க ஆரம்பிச்சிருத்தோ, கையில நல்லா உருட்டை வருது. இதான் கரெக்ட் பதம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடு. Case off. இதில் கொஞ்சோண்டு பிஸ்தா போட்டுக்கிறேன்.
பாக்கி டாப்பிங்ஸை மேலே போட்டுப்போம். இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க.
மேலே டாப்பிங் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அமுக்கிக்கோங்க. அப்போ தான் அது உள்ளே போய்க்கும். இதை வந்து ஃபோர் ஹவர்ஸ் ரூம் டெம்பரேச்சரில் விட்டுடுங்கோ. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். நாலு மணி நேரம் ஆயிடுத்து. இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். கையால் புட்டு காமிக்கிறேன். MOHANTHAL ready from Dhoolkappu kitchen. இது ஒரு சூப்பர் குஜராத்தி SWEET. அநேகமா நம்ம ஊர் பக்கத்துல இது பண்றதே இல்லை. மைசூர் பாக் மாதிரியும் இருக்கும், மில்க் பர்ஃபி மாதிரியும் இருக்கும், MOHANTHAL மாதிரியும் இருக்கும். Thank you, bye, Jai Hind.